Good morning all. நம்ம இப்போ சோசியல் சயின்ஸ்ல சமூக அறிவியல்ல வரலாறு பாடத்துல முக்கியமான டாபிக் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறத கதை வடிவில பார்த்துட்டு இருக்கோம். எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்காக கதை கதை வடிவில என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து வரலாறை கத்துக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸ்ல லாஸ்ட் கிளாஸ் பாத்தீங்கன்னா இந்த சதி வழக்குகளை பார்த்தோம். கான்பூர், மீரட், அலின அலிப்பூர் குண்டுவெடிப்பு, அது மாதிரி லாகூர் வழக்கு, அது மாதிரி சொல்லிட்டு ஒரு ஆறு சதி வழக்குகளை பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வரலாறுல முக்கியமான முதல் மூன்று போரை பார்க்க போறோம். அதாவது ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் நடத்தின முதல் மூன்று போர், இருட்டறை துயர சம்பவம், அதுக்கப்புறம் பிளாசி போர், பக்சார் போர்ங்கிற மூணு போரை நம்ம வந்து பார்க்க போறோம். சோ அதை வந்து இன்னைக்கு நம்ம கதை வடிவுல புக்ல நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்காக யார் எதுக்காக வந்தாங்கன்னு சொல்லிட்டு கதை வடிவுல பார்ப்போம். நம்ம பின்னாடி காலத்துல வேணா நம்ம தெளிவா வந்து ஓரளவே கிளாஸா பார்ப்போம், சரிங்களா? ஸோ நோட்ஸ் ஒன்று டிஸ்பிளே பண்றேன் பாருங்க. இப்போ உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல ஒரு நோட்ஸ் இருக்கும். இந்த நோட்ஸ் வந்து எப்படின்னா ஒரு ஹிண்ட், நான் வந்து ஹிண்ட் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த போர் வந்து உங்களுக்கு எளிமையா புரியும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் போர் வந்து இருட்டறை துயர சம்பவம், அதுக்கப்புறம் பிளாசி போர், அதுக்கப்புறம் பக்சார் போர். இந்த மூணு போர் என்ன, யாருக்கு யாருக்கு இடையே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி தெளிவா தெளிவா பார்க்க போறோம். ஸோ இந்த இந்த மூணு போருக்கு அப்புறம் தான் ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவுல வலுவாக கால் ஊன்றாங்க. எப்படி? இருட்டறை துயர சம்பவம், பிளாசி போர், பக்சார் போர், இந்த மூணு போருக்கு பின்னாடி அந்த அந்த காலத்துலதான் என்ன பண்ணிருக்காங்க, ஆங்கிலேயர்கள் இந்தியாவுல ஆதிக்கத்தை செலுத்துறாங்க, சரிங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் இருட்டறை துயர சம்பவம்னா என்னன்னு சொல்லி பாக்குறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு பாக்குறதுக்கு முன்னாடி ஆஹ் இருட்டறை துயர சம்பவத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர்ல போய் பார்த்து வந்துருவோம். ஸோ ஒண்ணும் கிடையாது, ஆஹ் சென்னை, மும்பை, கொல்கத்தாவை ஆங்கிலேயர்கள் வந்து கேப்சர் பண்றாங்க, அவங்களோட இடமா மாத்துறாங்க. சென்னை எப்படி மாத்துறாங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் சந்திரகிரி அப்படிங்கிற ஒரு பகுதி, இப்ப இருக்கிற திருப்பதி பகுதி, ஆந்திரா பகுதி இருக்க, அதாவது முன்னாடி சந்திரகிரின்னு சொல்லுவாங்க, சந்திரகிரி பகுதியை ஆண்ட, சரிங்களா, சென்னப்ப நாயகன் ஒரு மன்னர், அவர்கிட்ட இருந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா நிலத்தை ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது இப்ப இருக்க சென்னையை குத்தகைக்கு எடுத்திருப்பாங்க. எடுத்தவர் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பிரான்சிஸ் டே, சரிங்களா? அவர் எடுத்துதான் இப்ப இருக்கிற நம்ம சென்னை ஜார்ஜ் கோட்டை, நம்ம தலைமைச் செயலகம் சொல்றோம் இல்லையா, அந்த தலைமைச் செயலகத்தை கட்டுறாரு. யாரு? பிரான்சிஸ் டே ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல கட்டுறாரு. இது சென்னை வாங்கப்பட்ட கதை. இதுக்கப்புறம் நிறைய கதைகள் இருக்கும், அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். இன்னைக்கு நம்ம கண்டென்ட்டுக்காக பாக்குறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னா மும்பை வாங்குறாங்க. மும்பை எப்படி வாங்குறாங்கன்னா அப்போ ஆங்கிலேய இளவரசர், சரிங்களா, இரண்டாம் சார்லஸ்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கும் போர்ச்சுகீசிய இளவரசி ஒருத்தங்க இருக்காங்க, சரிங்களா? அவங்க பேர் கேத்ரினா. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆங்கிலேய ஆள் ஆங்கிலேயரோட அரசர் இளவரசர், அவர் பேர் என்னன்னு கேட்டா இரண்டாம் சார்லஸ். ஆஹ் போர்ச்சுகீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட இளவரசி பேர் என்னன்னா கேத்ரினா. இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்றாங்க. திருமணம் பண்ணோம்னா நம்ம சீதனம் கொடுக்கணும் இல்லையா, அந்த மாதிரி போர்ச்சுகீசியர்கள் வசம் இருந்த மும்பை, நீங்க யோசிச்சு பாருங்க, கொச்சின், கோவா, மும்பை அந்த கடலோர பகுதிகளை யார்கிட்ட இருக்குன்னா போர்ச்சுகீசியர்கிட்ட இருக்கும், சரிங்களா? போர்ச்சுகீசியர் வசம் இருந்த அந்த கோவா, சாரி மும்பை இருக்கு இல்லையா, இந்த மும்பைய அவங்களோட பெண் திருமணம் ஆகிறதுனால சீதனமா யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா இரண்டாம் சார்லஸுக்கு சீதனமா கொடுக்குறாங்க. இரண்டாம் சார்லஸும் கேத்ரினா எங்க வாழ போறாங்க அப்படின்னா லண்டன்ல தான் வாழ போறாங்க. அவங்க இந்தியாவில இருக்கிற நிலத்தை வச்சு என்ன பண்ண போறாங்க? அதனால இரண்டாம் சார்லஸ் என்ன பண்ணுவாருன்னா, இப்ப அந்த நிலம் அவர்கிட்ட வந்துருச்சு இல்லையா, சீதனமா வந்துருச்சு இல்லையா, அந்த நிலத்தை இந்தியாவில இருக்க கிழக்கிந்திய கம்பெனிக்கு குத்தகை கொடுத்துருவாரு. எவ்வளவு ரூபாய் குத்தகை கொடுப்பாருன்னு கேட்டீங்கன்னா வெறும் பத்து பவுண்டு, பத்து பவுண்டுக்கு அந்த நிலத்தை குத்தகை கொடுத்துருவாரு. இது வந்து மும்பை வாங்கப்பட்ட கதை. பின்னாடி கொல்கத்தா வாங்கியிருப்பாங்க. கொல்கத்தா எப்படி வாங்கியிருப்பாங்கன்னா சுதநிதி, காளிக்கட்டம், கோவிந்தபூர் அப்படின்னு ஒரு மூணு ஊர்களை இணைச்சு கொல்கத்தான்னு ஒரு இடத்த வாங்கியிருப்பாங்க. இப்ப நம்ம கதை இங்கதான் ஆரம்பிக்குது. கொல்கத்தாவை ஆங்கிலேயர் வாங்கிட்டாங்களா? வாங்கின பின்னாடி என்ன பண்றாங்கன்னா, கொல்கத்தா வாங்கின வருஷம் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் அந்த இடைப்பட்ட காலத்துல கொல்கத்தா வாங்கி கோட்டையை கட்டிட்டாங்க. சரிங்களா? யார் நினைவாகனா முதலாம் வில்லியம் கோட்டை அது. சரி, இப்ப வில்லியம் நினைவாக என்ன பண்ணிருக்காங்க, கோட்டை கட்டிட்டாங்க. இப்ப பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னா, பிரிட்டிஷ்காரங்க கொல்கத்தா வந்துட்டாச்சு, வங்காளம் வந்தாச்சு. வங்காளத்துல அவங்க வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வங்காளம் வந்துட்டாங்க. இப்ப நான் சொல்ல போற கதை இருட்டறை துயர சம்பவம். இந்த கதையை நல்லா கவனிங்க. சரிங்களா? சென்னை, மும்பை, கொல்கத்தா இந்த மூணு இடத்த வாங்கிட்டோமா? வாங்கின பின்னாடி இப்ப பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்றாங்கன்னா கொல்கத்தா பகுதியில வியாபாரம் பண்றாங்க. அந்த கொல்கத்தாக்கு உரித்தான ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, அந்த மண்ணின் மைந்தன் சொல்லுவோம் இல்லையா, அப்படி யாரு இருக்காங்கன்னா அலிதுவார் கான் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அப்படி யாரு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நவாப்னு சொல்லுவாங்க. கொல்கத்தா நவாப். கொல்கத்தா நவாப்னு யாரும் கிடையாது, அந்த ஊரை ஆட்சி பண்ற அந்த ஊருக்கு சொந்தமான ஒரு மனிதர், அந்த ஊரோட ராஜான்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் அலிதுவார் கான். இப்ப அலிதுவார் கான் இறந்துடுறாரு. இறந்த பின்னாடி அந்த இடத்துக்கு யாரு வாங்கினா அவங்களோட பையன் சிராஜ் உத்தௌலா அப்படிங்கிற ஒரு அவரோட மகன் தான், அலிதுவார் கானோட மகன் தான் சிராஜ் உத்தௌலா. அவர் என்ன பண்றாங்க அப்படின்னா அவர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆட்சிக்கு வராரு. சரிங்களா? இப்ப என்ன ஆட்சிக்கு வராரு? கொல்கத்தாவின் நவாப்னு ஆட்சிக்கு வந்துட்டாரு. பேர்ல யோசிச்சு பாருங்க, ஒரு சைடு நவாப் இருக்காரு, இன்னொரு பக்கம் ஆங்கிலேயர் கோட்டையில ஒரு அதிகாரி இருக்காரு. அவர் பேர் தான் ராபர்ட் கிளைவ். நல்லா புரிஞ்சுக்கணும், யாரு? Robert Clive. நம்ம சிம்பிளா சொல்லுவோம் இல்லையா, ஒரு இடத்துல இரண்டு தலைவர்கள் இருந்தா எப்பவுமே பிரச்சனை வரும், யாரு பெரிய ஆளுங்கிற பிரச்சனை வரும். இப்ப என்ன பண்றாங்கன்னா சிராஜ் உத்தௌலா இருக்காருல்ல, அவர் ஒரு நாள் வந்துட்டு அந்த கொல்கத்தா கோட்டைக்கு போறாரு. அந்த கோட்டைக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல வில்லியம் கோட்டை இருக்கு இல்லையா, அந்த கோட்டைக்கு போறாரு. அந்த கோட்டைக்கு போயிட்டு கதையா கேளுங்க, சரிங்களா? யாரு? சிராஜ் உத்தௌலா. சிராஜ் உத்தௌலா அவங்க யாரு? இப்ப இருக்கிற கொல்கத்தா இருக்கு இல்லையா, வங்காளத்தோட நவாப், வங்காளத்து அரசர் என்ன பண்றாரு, கொல்கத்தா கோட்டைக்கு போறாரு சிராஜ் உத்தௌலா. அங்க கோட்டையில போயிட்டு ராபர்ட் கிளைவை மீட் பண்ண போறாரு. சரிங்களா? அங்க ஒரு வாக்குவாதம் வந்துருது. யாருக்கு யாருக்கும் அப்படின்னா அந்த ராபர்ட் கிளைவோட சிப்பாய்கள், பிரிட்டிஷ் சிப்பாய்களுக்கும் சிராஜ் உத்தௌலாவுக்கும் ஒரு வாக்குவாதம் வந்துருது. சரிங்களா? அந்த வாக்குவாதத்துல சிராஜ் உத்தௌலா என்ன பண்றாருன்னா, கோவத்துல ஒரு சின்ன ரூம், ஒரு பத்துக்கு பத்து அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு குட்டி ரூம்ல, அந்த ரூம்ல ஒரு பத்து பேர் இருக்க முடியும். அந்த ரூம்குள்ள நூத்தி நாற்பத்தி ஆறு பேரை போட்டு அடைச்சிடுறாரு. எத்தனை பேரு? நல்லா வச்சுக்கணும், நூத்தி நாற்பத்தி ஆறு பேரை போட்டு அந்த ரூம்ல அடைச்சிட்டு கிளம்பி வந்துடுறாரு. அடுத்த நாள் ராபர்ட் கிளைவ் வந்து அந்த ரூமை ஓபன் பண்ணி பாக்குறப்போ அதுல நூத்தி இருபத்தி மூணு பேர் இறந்து போயிடுறாங்க. வெறும் இருபத்தி மூணு பேர் தான் உயிரோடயே இருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து இருட்டறை துயர சம்பவம். அதாவது ஒரு இருட்டு அறை அறையில சிராஜ் உத்தௌலா ஆங்கிலேயர்களோட இருக்காங்க இல்லையா, அவங்களோட சிப்பாய்களை வச்சு அடைச்சிடுறாரு. அடைக்கப்பட்ட சிப்பாய்கள் எண்ணிக்கைனா நூத்தி நாற்பத்தி ஆறு சிப்பாய்கள். அதுல உயிரிழந்த எண்ணிக்கை அப்படின்னா நூத்தி இருபத்தி மூணு சிப்பாய்கள் உயிரிழந்துட்டாங்க. சரிங்களா? மிச்சம் எத்தனை பேர் இருந்திருக்காங்க? நூத்தி நாற்பத்தி ஆறுல நூத்தி இருபத்தி மூணு போச்சுன்னா வெறும் இருபத்தி மூணு பேர் தான் உயிரோட இருந்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் நடக்குது இல்லையா, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சம்பவம் வந்து ஆங்கிலேயருக்கு ஒரு மாதிரி கொதிப்பு ஏற்படுத்துது. எப்படா என் கோட்டைக்குள்ள வந்து என்னோட சிப்பாய் வந்து கொல்லலாம் அப்படின்னு. இப்ப ராபர்ட் கிளைவ் என்ன பண்றாருன்னா உஷார் ஆயிட்டாரு. எப்படியாவது வந்து நம்ம என்ன பண்ணிடணும், சிராஜுத்தாலாவை அடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டாப்ல. இப்ப வந்து ரெண்டு பேரு கொல்கத்தாவுல நவாப்பும் சண்டை கோவமா இருக்காரு, கொல்கத்தா அந்த ஆங்கிலேயர் இருக்க அந்த ஆளுநர் அவரும் கோவமா இருக்காரு. வங்காளத்து முதல் ஆளுநர் ராபர்ட் கிளைவ் தானே. ராபர்ட் கிளைவ் பயங்கர கோவமா இருக்காரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை வந்துடும். இப்ப என்ன பண்றாங்கன்னா சிலர் எல்லாம் கூப்பிட்டு ரெண்டு பேத்துக்கு வந்து அமைதியா போயிருங்க பாருங்க ரெண்டு பேரும், அந்த ஊர்ல பெரியவங்க சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிலர் கூப்பிட்டு என்ன பண்றாங்கன்னா, இங்க வாங்கப்பா, இங்க வந்துட்டு என்ன பண்றீங்க, ரெண்டு பேரும் அமைதியா ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்து போடுங்க, அமைதி ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டுட்டு நீங்க என்ன பண்ணிடணும், அமைதியா போயிடணும் அப்படிங்கிறாங்க. சரியா? சிராஜ் உத்தாலாவுக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் இருட்டறை துயர சம்பவம் முடிக்கிறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தம் எங்க போடுறாங்கன்னா அலிநகர் அப்படிங்கிற ஊர்ல போடுறாங்க. சரிங்களா? இந்த ஒப்பந்தம் தான் இருட்டறை துயர சம்பவம் போர் முடிவுக்கு வர்றதுக்கான முக்கிய காரணம். ஒப்பந்தம் போடப்பட்ட நாள் கேட்பாங்க, ஒன்பதாம் தேதி பிப்ரவரி மாசம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு, அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருட்டறை துயர சம்பவம் அந்த பிரச்சனை நடக்குது. அதுல இருந்து நாலு டு அஞ்சு மாசம் கழிச்சு என்ன பண்ணிடுறாங்க, ஒப்பந்தம் போட்டு ரெண்டு பேரும் அமைதியா போக சொல்லிடுறாங்க. கதை புரிஞ்சா? சிராஜ் உத்தாலா மண்ணின் மைந்தன் கொல்கத்தா கோட்டைக்கு போறாரு, ராபர்ட் கிளைவ் எதிர்க்கிறாரு. அப்போ கொஞ்சம் வாக்குவாதம் வருது. அந்த வாக்குவாதத்துல நூத்தி நாற்பத்தி ஆறு பேர்த்த ஒரு குட்டி ரூம்ல வச்சு அடைக்கிறாங்க. அதுல நூத்தி இருபத்தி மூணு பேர் இறந்து போயிடுறாங்க, மூணு பேர் மட்டும் உயிரோட வராங்க. சரிங்களா? இத நோ இந்த பிரச்சனை மறுபடியும் பெருசா ஆகாம இருக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையே, யாருக்கு, சிராஜ் உத்தாலாவுக்கும் ராபர்ட் கிளைவுக்கு இடையே ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. ஒப்பந்தம் போடப்பட்ட நாள் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ரெண்டாவது மாசம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல ஒப்பந்தம் போடுறாங்க. ஒப்பந்தம் போட்டாச்சு. சரிங்களா? ஒப்பந்தம் எங்க போடுறாங்கன்னா அலிநகர் அப்படிங்கிற ஊர்ல போடுறாங்க. அதனாலேயே இதுக்கு பேர் என்னது, அலிநகர் உடன்படிக்கை அப்படின்னு கேட்பாங்க. கொஸ்டின் கேட்டாங்கன்னா அலிநகர் உடன்படிக்கை யாருக்கும் யாருக்கும் இடையே போடப்பட்டதுன்னு கேட்பாங்க. ஈஸியா சொல்லிடலாம். யார் யார் பிரச்சனை பண்ணாங்க? ராபர்ட் கிளைவ் பிரச்சனை பண்ணாங்க, சிராஜ் உத்தாலா பிரச்சனை பண்ணாங்க. போடப்பட்ட நாள் சொல்லி கேட்டீங்கன்னா ஒன்பதாம் தேதி ரெண்டாம் மாசம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல போடப்பட்டாங்க. எதுக்காக போடப்பட்டாங்க அப்படின்னா இருட்டாயிரத்தி ஒரு சம்பவம் சம்பவத்துக்கு முடிக்கிறதுக்காக போடப்பட்டாங்க. இதுதான் இந்த இருட்டாயிரத்தி ஒரு சம்பவத்தோட முக்கிய கதை. இப்ப அப்படியே நேரா பிளாசி போர் போயிருவோம். கதையை எங்கேயும் வெளியே போயிடாதீங்க, முழுசா கதையை கேளுங்க. பிளாசி போர் ஒண்ணும் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கங்களேன். இப்ப வந்து ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. யார் யாரும்? சிராஜ் உத்தாலாவும் ராபர்ட் கிளைவ் ஒப்பந்தம் போட்டாங்க. இதுல சிராஜ் உத்தாலா அவர் வேலையை அவர் பார்த்துருக்காரு. ஆனா ராபர்ட் கிளைவ் வந்து அவர் வேலையை அவர் பார்க்கல. ராபர்ட் கிளைவ் செம்ம டென்ஷனா இருக்காரு, எப்படியாவது சிராஜ் உத்தாலா கொண்டுருன்னு. ஏன்னா ராபர்ட் கிளைவோட ஆளுங்க எத்தனை பேரு? நூத்தி இருபத்தி மூணு பேரை யார் கொண்டுட்டா? சிராஜ் உத்தாலா கொண்டாங்க இல்லையா? இந்த அந்த வஞ்சகம் சொல்லுவோம் இல்லையா, அந்த வெறியோடையே யார் இருக்காங்க அப்படின்னா தலைவர் இருக்காரு, ராபர்ட் கிளைவ் இருக்காரு. இப்ப என்ன பண்றாருன்னா சிராஜ் உத்தாலாவுக்கு கூட அவர் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள் இருக்காரு. அவர் பேர் என்ன? மீர் ஜாபர். இந்த கதையை நல்லா புரிஞ்சுக்கணும். மீர் ஜாபர் அப்படிங்கிறது யாருன்னு சொல்லி கேட்பாங்க. யாருன்னா சிராஜ் உத்தௌலா படையில இருக்க முக்கியமான அதிகாரி தான் பேரு மீர் ஜாபர். இந்த மீர் ஜாபர்கிட்ட போய் யாரு பேசுறா அப்படின்னா நம்ம ராபர்ட் கிளைவ் போய் பேசுறாரு. என்னன்னு பேசுறாருன்னா, மீர் ஜாபர் உனக்கும் வங்காளத்து நவாப் ஆகணும்னு ஆசை இருக்கு இல்லையா, அது எனக்கு தெரியும். இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, நான் வந்து அன்னைக்கு அலிநகர் உடன்படிக்கை ஒரு உடன்படிக்கை போட்டோம்ல, அதெல்லாம் சும்மா பொய். நான் வந்து அந்த பிரச்சனை அன்னைக்கு முடிக்கிறதுக்காக உடன்படிக்கை போட்டேன். அந்த உடன்படிக்கை மாதிரி எல்லாம் நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், இருக்க மாட்டேன். நான் எப்படியா இருந்தாலும் சிராஜ் உத்தாலாவை போர் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. இப்ப வந்து இவர்கிட்ட சொல்றாங்க, யார்கிட்ட? மீர் ஜாபர்கிட்ட சொல்றாங்க. சிராஜ் உத்தாலா சாரி மீர் ஜாபர் சொல்றாங்க. நம்ம ராபர்ட் கிளைவ் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணினா, படைகள்லாம் கொடுக்காம நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னா உன்னை வந்து நான் நவாப் ஆக்கிடுறேன், வங்காளத்தையும் நவாப் ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த பதவி ஆசை யாரை விடும் இல்லையா? இப்ப என்ன பண்றாருன்னா மீர் ஜாபரும் ஒத்துக்கிறாப்ல, சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். என்ன ஹெல்ப் அப்படின்னா, சிராஜ் உத்தாலாவுக்கு படையை நான் கொடுக்கல. என்ன பண்ண போறேன், சிராஜ் உத்தாலாவுக்கு நீங்க போர் பண்றப்ப நான் படையை அனுப்பல, இதன் மூலமா நீங்க சிராஜ் உத்தாலாவை வெற்றி பெற்றிருக்குங்க. அப்படி ஒருவேளை நீங்க வெற்றி பெற்றா நவாப் பதவி எனக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க. யாரு? சிராஜ் உத்தாலாவுக்கு பின்னாடி இருக்கிற மீர் ஜாபரும் ராபர்ட் கிளைவும் காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க. இப்போ ஒரு போர் நடக்குது. இருபத்தி மூணாம் தேதி ஆறாவது மாசம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல ஒரு போர் நடக்குது. என்ன போர் அப்படின்னா, சிராஜ் உத்தௌலா பிரெஞ்சுக்காரங்க ஒரு பக்கம் ஒரு டீம், இந்த பக்கம் பிரிட்டிஷ்காரங்க. பிரிட்டிஷ்காரங்கன்னா Robert Clive versus Robert Clive கூட யார் இருக்காங்கன்னா மீர் ஜாபர். இப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த பக்கம் சிராஜ் உத்தௌலா அவருக்கு ஹெல்ப் பண்றது பிரெஞ்சுக்காரங்க, இந்த பக்கம் ராபர்ட் கிளைவ், இந்த பக்கம் அவரு கூடவே யாருன்னா மீர் ஜாபர். இப்ப இந்த ரெண்டு டீம் மோத போது, மோதுற இடம் பாகிரதி, சரிங்களா? இப்ப பிளாசி அப்படிங்கிறதுனா பீகார் பக்கத்துல இருக்கு, வடநா வடநாடுல வட மாநிலத்துல இருக்கிற ஊர் பேர் தான் பிளாசி. அந்த ஊர்ல நடக்குன்னா அது பேர் பிளாசி போர். நல்லா புரிஞ்சுங்க. இப்ப சண்டை நடக்கும் போது யாருக்கு யாருக்கும்? சிராஜ் உத்தௌலா கூட ஹெல்ப் பண்றதுக்கு வந்தது பிரெஞ்சுக்காரங்க, இந்த பக்கம் பிரிட்டிஷ்காரங்களுக்கு அதாவது ராபர்ட் கிளைவ் ஹெல்ப் பண்ண வந்தது நம்ம மீர் ஜாபர். ஒரு சண்டை நடக்குது. இந்த சண்டையில யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா ஆங்கிலேய படை ஜெயிக்குது. அதாவது பிரிட்டிஷார் ராபர்ட் கிளைவும் மீர் ஜாபரும் ஜெயிச்சிடுறாங்க. இங்க யார் தோத்து போயிரா? சிராஜ் உத்தௌலா தோத்துறாங்க, அதோட அவர் மறைஞ்சிடுறாங்க, சரிங்களா? இப்ப சொன்ன வார்த்தையை காப்பாத்துன ராபர்ட் கிளைவ். ராபர்ட் கிளைவ் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் வெற்றி பெற்றேன் வங்காளத்துல, நான் வெற்றி பெற்றேன், இனிமேல் வங்காளத்தின் முதல், அதுக்கப்புறம் ராபர்ட் சிராஜ் உத்தௌலாக்கு அப்புறம் வர நவாப்பா யார் இருக்க போறான்னா மீர் ஜாபர் கொடுத்துட்டாங்க. இதான் அந்த கதை, நல்லா புரிஞ்சுக்கணும். அஹ் சிராஜ் உத்தௌலாவை அலிநகர் உடன்படிக்கை மீறி யார் அடிக்க போறா? ராபர்ட் கிளைவ் அடிக்க போறாரு. அதுக்கு ஹெல்ப் பண்ணது யாருன்னு சொல்லி கேட்டா மீர் ஜாபர். மீர் ஜாபர் யாருன்னு கேட்டா சிராஜ் உத்தௌலா கூட இருக்கிறவர், சரிங்களா? ஒரு துரோகத்தால வீழ்ந்தார் சிராஜ் உத்தௌலா. இப்போ பிளாசி போர் முடிஞ்சா? பிளாசி போர் முடிஞ்சு உடன்படிக்கை இல்லையான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இதுல யார் இறந்துட்டா? நம்ம சிராஜ் உத்தௌலா இறந்துட்டாங்க. இதுக்கப்புறம் ராபர்ட் கிளைவ் எதிர்க்க ஆள் இல்லை, அதனால உடன்படிக்கை போடணும்னு அவசியம் கிடையாது, உடன்படிக்கை போட கிடையாது, சரிங்களா? அப்படியே பக்சார் போய் போய்க்குங்க. பக்சார் போர்னா ஒண்ணும் கிடையாது. எப்படி பிளாசி போறோம் சேம் அதே கான்செப்ட் தான். இங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்ப நவாப் யாரு?
தற்சமயம் பிளாசி போருக்கு அப்புறம் நவாப் யாரு? நம்மளோட மீர் ஜாபர். இப்ப மீர் ஜாபருக்கும் ராபர்ட் கிளைவ் ஒரு முரண்பாடு ஏற்படுது. இயல்பா சொல்ல போனா ஒரு உரையில ஒரு கத்தி தான் இருக்கணும், ரெண்டு கத்தி இருந்தா பிரச்சனை வரும் இல்லையா? சேம் அதே கான்செப்ட் தான் இங்க. யார் வந்து பெரிய ஆளு அப்படிங்கிற பிரச்சனை வந்தது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மீர் ஜாபர் நான் தான் வங்காளத்தின் நவாப், எல்லா பக்கமும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, வணிகம் பண்ணக்கூடாது, என்ன எல்லாம் ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லையா அப்படிங்கிறாங்க. இதுல ராபர்ட் கிளைவ் வந்து யோசிக்கிறாரு, ஏன்டா நான் தான் உன்னை பதவியில உட்கார வச்சேன், ஆனா நீ என்னையே இப்படி கொஸ்டின் கேட்கற என்ன சொல்ற அப்படின்னா, மீர் ஜாபர் இறக்கிட்டு மீர் ஜாபருக்கு மருமகன் ஒருத்தர் இருந்தாரு, அவர் பேர் மீர் காசிம். யாரு? மீர் ஜாபருக்கு மருமகன் ஒருத்தர் இருந்தாரு, அவர் பேர் மீர் காசிம். மீர் காசிம் புது புதிய நவாப்பா உட்கார வச்சிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். பிளாசி போர் பின்னாடி யார் நவாப்பானா மீர் ஜாபர். கொஞ்ச நாள்ல ராபர்ட் கிளைவுக்கும் மீர் ஜாபருக்கும் மனசங்கட்டம் வருது. இதுல மீர் ஜாபர் பதவி விட்டு இறக்கிட்டு மீர் ஜாபரோட மருமகன் என்ன பண்ணிடுறாங்க, புதிய நவாப்பா பதவி ஏத்திட்டாங்க. புதிய நவாப்பா அவரு உட்காந்துட்டாரு. சரிங்களா? இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கு. இப்போ இந்த இது சும்மா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒரு பிரச்சனைக்கு முடிவு வரணும்ல, யோசிச்சு பாருங்க. ஆஹ் எதுக்கு அவர் பதவி விட்டு இறக்குனாங்க? அதிகாரம். யாருக்கு அதிக அதிகாரங்கிறது? சேம் அதே பிரச்சனை தான் மீர் காசிமுக்கும் யாருக்கு வருது, ராபர்ட் கிளைவுக்கு வருது. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டே இருக்குது. இப்ப இதே பண்ணா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்ப அறுபத்தி நாலுல ஒரு போர் நடக்குது. அது பேர் தான் பக்சார் போர். பக்சார் போர் ஏன் வருது அப்படின்னா, மீர் காசிம் இருக்காரு இல்லையா, அவர் வந்து ராபர்ட் கிளைவ் வந்து மீர் காசிம் சொல்றதை கேட்கல. சேம் அதே மாதிரியே ராபர்ட் கிளைவ் சொல்றதை மீர் காசிம் கேட்கல. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் ஈகோ பிரச்சனை வந்துருது. இந்த ஈகோவை வாழ அடிச்சு பார்க்கலாம் சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பக்சாருங்கிற ஒரு இடத்துக்கு போருக்கு போறாங்க. போறப்ப சும்மா போல இவரு இருக்காரு இல்லையா மீர் காசிம், யார் கூட்டு போறாங்கன்னா சுஜா உத்தௌலா. அங்க பார்த்து சிராஜ் உத்தௌலா, இது வந்து சுஜா உத்தௌலா கூடவே இரண்டாம் ஷா ஆலம் அப்படிங்கிற ஒருத்தர் கூட்டு போறாங்க. அந்த பக்கம் யார் நிக்கிறாங்க அப்படின்னா ஆங்கிலேயர் படையில ஹெக்டர் மன்ரே அப்படின்னு ஒருத்தர். பேர் என்ன? ஹெக்டர் மன்ரே. நல்லா புரிஞ்சுக்கணும். ஹெக்டர் மன்ரே விசஸ் யாரு? இரண்டாம் ஆலம் ஷா, சுஜா உத்தௌலா, மீர் காசிம். இப்படி ஒரு போர் நடக்குது. இந்த போர்ல என்ன ஆகுது அப்படின்னா, எப்பவும் போல யார் ஜெயிச்சிடறா? ஹெக்டேர் மன்ரே ஜெயிச்சிடறா. அது பிரிட்டிஷ்காரங்க ஜெயிச்சிடறாங்க. யார் தோத்து போயிடுறா? சுஜா உத்தௌலா பிளஸ் வந்து மீர் காசிம் பிளஸ் இரண்டாம் ஷா ஆலம். இந்த மூணு கூட்டணி தோத்து போயிடுச்சு. வெற்றி பெற்றது யாரு? ஹெக்டேர் மன்ரே வெற்றி பெற்றாரு. இப்ப தொடர்ந்து பாருங்களேன், பிளாசி போர், பக்சார் போர், தொடர்ந்து ரெண்டு போர்லயும் இந்தியாவை சேர்ந்த வங்காளத்தின் மண்ணின் மைந்தர்களை தோக்கடிச்சிருக்காரு. தோக்கடிச்ச பின்னாடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்களோட வெற்றி சாம்ராஜ்யம் தொடங்க ஆரம்பிச்சு. யாருக்கு? பிரிட்டிஷ். இப்படிதான் பிரிட்டிஷ் வந்து இந்தியாவில மெது மெதுவா கால் ஊன்றாங்க. இது இந்த பக்கம் நல்லா பாருங்களேன். இப்ப யார் தோத்து போயிடுறா? மீர் காசிம் தோத்து போயிட்டாரா? இப்ப திரும்ப என்ன பண்றாங்க பிரிட்டிஷ்காரங்க, மீர் காசிமை விட மீர் ஜாபர் பரவாயில்ல, அதனால என்ன பண்ணிக்கலாம், வங்காளத்தில் மறுபடியும் நவாப்பா யாரை போடலாம்னா மீர் ஜாபரையே போடலாம் அப்படின்னாங்க. ரொம்ப சிம்பிள். பிளாசி போர் முடியிறப்பவும் யார் வந்து வங்காளத்தின் நவாப்பா மாறுவாங்கன்னா மீர் ஜாபர். சரிங்களா? பக்சார் போர் முடியிறப்பவும் யார் மாறுவாங்கன்னா மீர் ஜாபர். இந்த ரெண்டு போரும் இடையில ஒருத்தர் நவாப்பா இருப்பாரு. அது யாருன்னு கேட்டதா மீர் காசிம். மீர் காசிம் யார் நம்ம பார்க்கணும்னா மீர் ஜாபரோட மருமகன். தலை புரிஞ்சுதா? இன்னும் ஒரு முறை ரிவிஷன் பண்ணிடுவோம், உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். இருட்டாயிரத்தி சம்பவம் அப்படின்னு ஒண்ணு கிடையாது. வங்காளத்துல வில்லியம் கோட்டையில அந்த மண்ணின் மைந்தனான சிராஜ் உத்தாலா அங்க போயிட்டு ராபர்ட்ல எதிர்க்க போறாரு. அப்ப ராபர்ட்ல அங்க இல்ல, ஒரு ரூமுக்குள்ள ஆங்கில சிப்பாய்களை வச்சு அடைச்சிடறாரு. நூத்தி நாற்பத்தி ஆறு சிப்பாய் வச்சு அடைக்கிறாரு. அதுல நூத்தி இருபத்தி மூணு பேர் மூச்சு திணறி இறந்து போயிடுறாங்க. இருபத்தி மூணு பேர் பிழைச்சிடுறாங்க. இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்காக ராபர்ட் கிளைவுக்கும் சிராஜ் உத்தௌலாவுக்கும் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. போடப்பட்ட நாள் ஒன்பதாம் தேதி ரெண்டாவது மாசம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் ஒப்பந்தம் போடுறாங்க. ஒப்பந்தத்து பேர் என்னன்னா அலிநகர் ஒப்பந்தம். இதுக்கப்புறம் சிராஜ் உத்தௌலாவும் ராபர்ட் கிளைவ் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை முடிச்சுட்டாங்க. ஆனா ராபர்ட் கிளைவ் மனசுக்கு அந்த பிரச்சனை வச்சுட்டு என்ன பண்றாருன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு சிராஜ் உத்தௌலா நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளான மீர் ஜாபர் ஒரு ஆளை போய் பார்த்து, எனக்கு நீங்க உதவி பண்ணினா உனக்கு நான் வந்து நவாப் ஆக்குறேன்னு சொல்லிட்டு பதவி ஆசை காமிச்சு சிராஜ் உத்தௌலா வஞ்சகமா கொண்டாரு. அப்படி கொல்லப்பட்ட போர் தான் பிளாசி போர். நடைபெற்ற ஆண்டு இருபத்தி மூணாம் தேதி ஜூன் மாசம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல பிரச்சனை நடக்கும். சரிங்களா? இதுல சொல்ல மறந்துட்டேன், இந்த பிளாசி போர்ல ஜாபர் இருக்கார்ல, மீர் ஜாபர் என்ன பண்ணுவாருன்னா வெற்றி பெற்றதுக்காக அந்த டுவெண்ட்டி போர் பர்கானா அப்படிங்கிற ஒரு பிளேஸை யாரு கொடுப்பார் அப்படின்னா ராபர்ட் கிளைவ் கொடுத்துருவாங்க. அது இப்ப குஜராத்ல இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. சோ அந்த வடநாட்டுல இருக்க இருபத்தி நாலு பர்கானா அப்படிங்கிற பகுதியில நீங்க வணிகம் பண்ணிக்கலாம் அப்படின்னு யார்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னா ராபர்ட் கிளைவுக்கு மீர் ஜாபர் கொடுத்ததா ஒரு வரலாறும் உண்டு. சரிங்களா? அப்படியே பக்சார் போய் போய்ங்க. கொஞ்ச நாள் இப்ப பிளாசி போர்ல வந்து யார் ஜெயிச்சிட்டா, பிரிட்டிஷ் படை, அதாவது மீர் ஜாபர் பிளஸ் வந்து ராபர்ட் கிளைவ் ஜெயிச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் போக போக மீர் ஜாபருக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் ஒரு ஈகோ பிரச்சனை வருது. இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா ராபர்ட் கிளைவ் மீர் ஜாபர் பதவி விட்டு இறக்கிட்டு மீர் ஜாபரோட மருமகன் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் மீர் காசிம், அவரை பதவி வைக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போறப்ப மீர் காசிமுக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் ஒரு ஈகோ பிரச்சனை வருது. இது வந்து சண்டையா மாறுது. அந்த சண்டை தான் பக்சார் போர். சரிங்களா? பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு. சரிங்களா? இந்த இந்த பக்சார் போர் என்ன பண்றாங்க, மீர் காசிம் ஒரு பக்கமும் இந்த பக்கம் பிரிட்டிஷ்காரங்க இருக்காங்க. மீர் காசிம் சிலர் எல்லாம் போய் கூட்டிட்டு வர்றாரு. யாரை கூட்டிட்டு வர்றாருன்னா சுஜா உத்தௌலா, இரண்டாம் ஆலம் ஷா ஷா ஆலம் அவங்க எல்லாம் கூப்பிட்டு ஒரு போருக்கு போறாரு. ஆங்கிலேயர்ல ஹெக்டர் மன்றே ஒரு போருக்கு வராரு. அந்த போருக்கு வராரு. ரெண்டு பேர் தலைமை தாங்கி சண்டை போடுறாங்க. அந்த சண்டையில ஹெக்டர் மன்றே ஆங்கிலேய படை ஜெயிச்சிருது. இதுல யார் தோத்து போயிடுறா, மீர் காசிம் தோத்து போயிடுறாரு. திரும்பவும் மீர் ஜாபரை நவாப்பா மாத்திடுறாங்க. இவ்வளவுதாங்க போர். இருட்டாயிரத்தி சம்பவம், பிளாசி போர், பக்சார் போர், இவ்வளவுதான். சரிங்களா? இதுக்கப்புறம் இந்த கதையா புரிஞ்சுட்டீங்களா? இதுக்கப்புறம் அடுத்த போர் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கர்நாடகா போர். ஒரு மூணு போர் இருக்கு. முதலாம் கர்நாடகா போர், இரண்டாவது கர்நாடகா போர், மூன்றாவது கர்நாடகா போர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு கர்நாடகா போர் இருக்கு. இது மாதிரி வந்து ஒரு வரலாறு காரணங்கள் இருக்கு. ஒரு கதை வடிவில பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மைசூர் போர் இருக்கு. நம்ம ஹைதர் அலி சொல்றோம் இல்லையா, ஹைதர் அலி அவங்க மையன் திப்பு சுல்தான், அவங்களுக்கு ஒரு பையன் இருக்காங்க பதே ஹைதர். இந்த பதே ஹைதர் எப்ப பார்ப்போம் அப்படின்னா பின்னாடி நம்ம அடுத்த கிளாஸ்க்கு அடுத்த கிளாஸ் பார்ப்போம். பதே ஹைதர் எங்க பார்ப்போம்னா இந்த வேலூர் புரட்சி பார்க்கணும், வேலூர் கோட்டை ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு, அதுல பதே ஹைதரை பத்தி பார்ப்போம். சரிங்களா? வரலாறு பொறுத்த வரைக்கும் புத்தகத்துல மனப்பாடம் பண்ணாம கதை வடிவில தெரி தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கங்க. வரலாறு நமக்கு சொந்தமானது. சரிங்களா? ஆஹ் வேற ஏதாவது கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னா சொல்லுங்க. Thank you.